போன ஜென்மத்தில் நீங்க என்ன செஞ்சீங்களோ அதை பொறுத்து உங்களுக்கு இந்த பிறவி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த பிறவியிலும்
சார், இந்த ஆன்மீக சொற்பொழிவு அதெல்லாம் மாணவர்கள் சார் மறுபிறவி பேசுறீங்க, கர்மா பத்தி பேசுறீங்க.
சார் உங்களோட பெயர் தெரிஞ்சுக்கலாமா? சார் நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. சார் நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. சார் நான் கேட்பதற்கு பதில் சொல்லுங்க. சார் நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா நான் ஒரு கேள்வி கேட்பேன். நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. உங்களுடைய பெயர் என்ன சார்? உங்களுடைய பெயர் என்ன sir? If you are asking me a question, I will ask a question. You should answer me. Sir உங்களுக்கு பதில் வேணும்னா நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுங்க. சார் தப்புன்னு நீங்க எப்படி சார் சொல்றீங்க? தப்புன்னா நீங்க எதுக்கு என்னை பேச கூப்பிடுறீங்க? சார் தப்புன்னா நீங்க எதுக்கு என்னை பேச கூப்பிடுறீங்க? சார் தப்புன்னா நீங்க எனக்கு எதுக்கு என்னை எதுக்கு பேச கூப்பிடுறீங்க? What is your problem? என்ன பேசணும் சார்? ஒரு நிமிஷம் இருங்க. Let me let me deal this. I am not angry. I am asking very clearly. See, I am very stable and asking.
இந்த மாணவர்களுக்கு நீங்க என்ன பேசணும் முதல்ல சொல்லுங்க. முதல்ல மறுபிறவி பத்தி பேசுறோம்.
நீ என்ன பேசணும் நீங்க சொல்லுங்க. மறுபிறவியை பத்தி வேற யார் சொல்லி கொடுப்பா?
இது
மறுபிறவியை பத்தி வேற யார் சொல்லி கொடுப்பா?
ஆன்மீக சொற்பொழிவு.
ஆன்மீகம்னா என்ன? ஆன்மை ஆன்மீகம்னா என்ன?
கல்வி தரத்துல
ஒரு நிமிஷம் மேடம். ஆன்மீகம் என்றால் என்ன?
இந்த அரசு பள்ளியில ஆன்மீகத்தை பத்தி
அரசு பள்ளியில ஆன்மீகம் பேசக்கூடாதுன்னு யார் சொன்னது?
பேசக்கூடாது.
ஏதாவது இருக்கா? லா இருக்கா?
ஆமா,
லா எந்த லால இருக்கு? அரசு பள்ளியில் ஆன்மீகம் பேசக்கூடாது எந்த லா இருக்கு? அரசு பள்ளியில் ஆன்மீகம் பேசக்கூடாது எந்த லா இருக்கு? இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் லா சொல்லுதா?
ஆமா, நான் சொல்றது
சிஇஓக்கு மேல நீங்க பெரிய அறிவு பெற்றவரா?
all all
உங்களுடைய முதன்மை கல்வி அலுவலருக்கு மேல நீங்க அறிவு பெற்றவரா?
all are equal.
What is your problem on that? If you have a problem, you should discuss with me very clearly in a manner way. There is a manners how to ask.
பாவம்
There is a reason how to ask. பாவ புண்ணியத்தை பற்றி ஒருவனுக்கு போதிக்காமல் ஒருவனுக்கு வாழ்வியலை எப்படி போதிக்க முடியும்? பாவ புண்ணியத்தை தெரிஞ்சுக்கலன்னா ஏகப்பட்ட பாவத்தை பண்ணுவான். எப்படி கத்துப்பான் வாழ்க்கையை பத்தி? நீங்க சொல்லி கொடுத்தீங்களா பாவ புண்ணியத்தை பத்தி? வாழ்க்கையை பத்தி சொல்லி கொடுத்தீங்களா?
வாழ்க்கையை பத்தி நாங்க சொல்லி
நீங்க என்ன சொல்லி வேற யார் சொல்லி கொடுப்பாங்க? புருஷன் சொல்லி கொடுக்க முடியுமா? பொண்டாட்டி சொல்லி கொடுக்க முடியுமா? யார் சொல்லி கொடுக்க முடியும்? திருக்குறளை மேற்கோள் காட்டி, திருவருட்பாவை மேற்கோள் காட்டி. சரி பேசுங்க. மைக் கொடுங்க அவருக்கு, மைக் கொடுங்க, மைக் கொடுங்க, கொடுங்க கொடுங்க கொடுங்க, மைக் கொடுங்க. நல்லா போகுது, இன்ட்ரெஸ்டிங்காக போகுது, மைக் கொடுங்க. பேசுவோம் பேசுவோம் பேசுவோம், அருமையா பேசுவோம். அதை எப்படி விட முடியும்? பாவ புண்ணியத்தை பத்தி பேசுவோம், வேற எதை பத்தி பேசுறது? ஆன்மீகத்தை போதிக்காம என்ன போதி? ஆன்மீகம் என்பது என்ன? பிற உயிர்களுக்கு நீ செய்யும் சேவை தான் ஆன்மீகம். அதை தானே பேசிட்டு இருக்கேன். ஆசிரியர்கள்னா என்ன வேணாலும் பேசலாமா? See, there is a limit how to speak. There is a manner. See, I mean your court, you have called me for a speech. If you are not interested, then you shouldn't have called me. Am I right or wrong? Am I right or wrong?
வணக்கம் மக்களே. சென்னை அசோக் நகர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் மகாவிஷ்ணு அப்படிங்கிறவர் ஆன்மீக சொற்பொழிவை நேற்று நடத்தியிருக்கிறார். இந்த மகாவிஷ்ணு அப்படிங்கிறவர் வந்து பரம்பொருள் ஃபவுண்டேஷன் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தை அமைத்து மோட்டிவேஷ்னல் ஸ்பீக்கராக தன்னை அதில் பதிவு பண்ணியிருக்காரு. அந்த வெப்சைட்டில் அவர் தன்னை பற்றி சொல்லியிருப்பேன்னா, நான் ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்பீக்கர் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு நாடுகளுக்கும் சென்று அவர் அந்த ஆன்மீக சொற்பொழிவு, அந்த மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் எல்லாம் பேசியிருக்காரு. நிறைய பேர் அன்னதானங்கள் அதெல்லாம் நிறைய செஞ்சிருக்காரு. இந்து சமயத்துடைய ஒரு ஒரு முக்கிய பேச்சாளராக தன்னை முன்னிறுத்திக் கொள்கிறார். இவர் நேற்று சென்னை அசோக் நகர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பேசிய விதம் ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாக இருக்கு. இன்றைக்கு காலையில் இந்திய மாணவர் சங்கத்தை சேர்ந்த எஸ்எஃப்ஐயை சேர்ந்த முக்கிய மாணவர்கள் அதில் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தியிருக்காங்க. அதாவது எப்படி ஒரு அரசு பள்ளியில் மூட நம்பிக்கையை விதைக்கும் விதமாக ஒருத்தர் வந்து எப்படி நீங்கள் பேச அனுமதிக்கலாம். அந்த மகாவிஷ்ணு என்ன பேசியிருக்கார் அப்படின்னா, மறுஜென்மம் மறுஜென்மம் நீங்கள் கிடைக்காம இருக்கணும்னா உங்களுக்கு நீங்கள் மறுபிறப்பு எடுக்காமல் இருக்கணும்னா நீங்கள் வந்து உயிர்களை வந்து போற்றி பாதுகாக்கணும் அப்படிங்கிற பல விஷயங்களை அவர் பேசியிருக்கார். மாணவர்கள் மத்தியில் இந்த விஷயங்களை பேசுவதற்கு அவருக்கு என்ன அவசியம்? அதாவது தற்போது தமிழக அரசு தன்னை என்ன சொல்லுகிறார், நாங்கள் ஒரு மதச்சார்பற்ற கூட்டணி, ஒரு திராவிட மாடல் அரசு அப்படின்லாம் மாறுதட்டிக்கிறாங்க. ஆனால் எப்படி ஒரு அரசு பள்ளியில் ஒரு மதசார்புடைய ஒரு மூட நம்பிக்கையை விதைக்கும் விதமான கருத்துக்களை பேசுவதற்கு எப்படி அனுமதிச்சாங்க? ஒருவர் வந்து ஒரு மாணாக்கர்கள் மத்தியில் கிட்டத்தட்ட ஆயிரம் மாணவர்கள் மத்தியில் பேச போறாருன்னா நீங்கள் எதை பற்றி பேச போறீங்க, உங்கள் மீட்டிங்கோடைய அஜெண்டா என்ன, என்ன டாப்பிக்கை பற்றி பேச போறீங்க, என்னென்ன பேச போறீங்கிறது ஒரு தலைமை ஆசிரியர் அப்படிங்கிறவர் கண்டிப்பாக கேட்கணும் இல்லையா? கேட்டதுக்கு அப்புறம் அவருடைய கருத்துக்களை தன்னுடைய மேலதிகாரிக்கு அனுப்பணும். DO டிஓக்கு அனுப்பணும், அல்லது சிஇஓ சீஃப் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலருக்கு அனுப்பணும். பட் இதையெல்லாம் செய்யாமல் நேரடியாக தலைமை ஆசிரியரே வந்து ஒரு அனுமதியை கொடுத்து எப்படி இதை நடத்தியிருக்கிறார்? மேலும் இந்த மகாவிஷ்ணு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியெல்லாம் சந்தித்ததாக தன்னுடைய வெப்பேஜில் போட்டிருக்காரு, ஃபேஸ்புக் பேஜ்லையும் போட்டிருக்காரு. ஸோ இது ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாக இருக்கு. அதாவது பகுத்தறி பகலவன் தந்தை பெரியார் வாழ்ந்த பூமியில் இப்படி மாணவர்கள் மத்தியில் மறுஜென்மம், மறுபிறவி இதெல்லாம் பற்றி பேசுறதுக்கு என்ன அவசியம் இருக்கு? ஸோ திராவிட மாடல் அரசு தற்போது கல்வித்துறையில் காவி மயத்தை புகுத்துதா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் மக்கள் மத்தியில் எழுந்திருக்கு. பரம்பொருள் ஃபவுண்டேஷன், இந்த ஃபவுண்டேஷனுடைய தலைவராக இருக்கவர் மகாவிஷ்ணு அப்படிங்கிறாரு. ஒரு சிறிய வாலிபர் தான். அவருக்கு எனக்கு தெரிஞ்ச வயது அதிகபட்சமாக ஒரு முப்பத்தைந்துக்கு மேல் குள்ளதான் இருக்கும், அதற்கு மேலாம் இருக்கு. முப்பத்தைந்து டு மேக்ஸிமம் போனால் ஒரு நாற்பதுக்குள்ளதாகத்தான் இருக்கும் அவருக்கு வயது, அதற்கு மேலாம் இருக்க வாய்ப்பில்லை. அவர் நேற்று சென்னை அசோக் நகர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் போய் ஆன்மீக சொற்பொழிவு அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சு நடத்தியிருக்கிறார். அதாவது நீங்கள் எப்படி வந்து அடுத்தவர்கள்ட்ட பேசணும் வைக்கணும், மறுபிறவி ஜென்மங்கள் இதெல்லாம் வந்து பேசியிருக்கார். அதாவது ஒரு மாணவர்கள் மத்தியில் எப்படி போய் பேசணும்னா அறிவியல் பூர்வமான சிந்தனைகளை விதைக்கக்கூடிய வகைகள்லாம் பேசணும். எப்படி உங்களுக்கு வேலை வாய்ப்புக்கு நீங்கள் என்ன கல்வியை தேர்ந்தெடுத்து படிக்கணும், எந்த ஒரு பொருளைனாலும் நீங்கள் ஆராய்ந்து முடிவெடுங்க. யாரோ சொல்கிறாங்க அவர் நல்லவர், அவர் சொல்கிறாரு, அதனால நீங்கள் நம்பி முடிவெடுத்துறாதீங்க. இந்த மாதிரி அடிப்படையில் நம்பிக்கையை விதைக்கக்கூடிய, அதாவது அறிவியல் பூர்வமான சிந்தனைகள், என்ன படித்தா உங்களுக்கு வேலை கிடைக்கும், எந்த மாதிரியான கோர்ஸில் நீங்கள் தேர்ந்தெடுப்பது, எந்த கல்வியில் வந்து கல்வி கட்டணம் குறைவு, அரசுடைய திட்டங்கள் என்ன, இந்த மாதிரி விஷயங்களை மக்களுக்கு, மாணவர்களுக்கு, மாணவ மாணவிகளுக்கு சொல்லிக் கொடுங்க. அதை விட்டுட்டு ஆன்மீக சொற்பொழிவு நடத்துறதுக்கு அங்கே என்ன அவசியம் இருக்குது? ஏற்கனவே பார்த்தீங்கன்னா மூன்று மாவட்ட கல்வி அலுவலர்கள், முதன்மை கல்வி அலுவலர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விநாயகர் சதுர்த்தி வந்து மாணவர்கள் இரண்டு உறுதிமொழி எடுக்கணும்னு சொல்லி மூன்று மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்கள் ஒரு ரிப்போர்ட் அனுப்பிச்சாங்க. அது பெரிய பிரச்சனைக்குள்ளானவொன்னா அதை வந்து ரத்து பண்ணாங்க. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று பெரம்பலூர் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆசிரியர் தினத்தன்று தலைவாழை விருந்து போட்டு விருந்து நடத்தணும். ஸோ இதெல்லாம் வந்து பேசியிருக்காங்க. சில பல இடங்கள்ல ஆசிரியர்களுக்கு வந்து பாத பூஜையெல்லாம் நடந்துறா. ஸோ இதெல்லாம் வந்து எந்த விதத்தில் நியாயம் அப்படிங்கிறது தெரியல. அதாவது இது வந்து ஒரு மதம் சார்ந்த ஒரு விஷயமாக சில இடங்களில் பார்க்கப்படுது. அதையும் நம்ம இங்கே பார்க்கிறோம். அதாவது சில இடங்களில் இந்த குரு பூஜை, அதை பாத பூஜை அப்படிங்கிறது ஒரு மதம் சார்ந்த விஷயமாக சில இடங்களில் பார்க்கப்படுது. பட் ஆனால் திராவிட மாடல் பேசக்கூடிய திமுகவுடைய ஆட்சியின் கீழ் இருக்கக்கூடிய திமுக அமைச்சரின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அசோக் நகர் பெண்கள் பள்ளியில் இந்த விஷயம் எப்படி நடந்தது அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு தான் பார்க்கணும். ஏனென்றால் அரசு பள்ளிகளில் பொதுவாக இந்த மாதிரியான ஒரு சொற்பொழிவு, ஒரு பேச்சு, ஒரு கருத்தரங்கம் நடத்தும் போது கண்டிப்பாக அவர்கள் அரசு அனுமதியை பெறணும். ஏன்னா என்ன பேச வரக்கூடிய பேச்சாளர் என்ன பேச போறாரு, எதை பற்றி பேச போறாரு, என்னென்ன மாதிரி பேச போறாரு அப்படிங்கிறத கண்டிப்பாக அந்த அவங்க வாங்கணும். அது அரசு விதிமுறைகள்லேயே இருக்கு. அதெல்லாம் வாங்கிட்டு அதை பகுத்தறிஞ்சு இதை பேசலாமா மாணவர்கள், அதெல்லாம் வாங்கி மேல் அதிகாரிகளுக்கு அனுப்பி அவர்கள் முடிவு பெற்று அவருடைய ஒப்புதலை பெற்ற பிறகுதான் இந்த மாதிரியான சமய சொற்பொழிவாளர்கள்லாம் அனுப்பணும், பேசுவதற்கு அனுமதிக்கணும். பட் இவர்கள் நேரடியாக அனுமதித்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய சந்தேகத்தை நமக்கு ஏற்படுத்துது. இன்னைக்கு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அந்த பள்ளிக்கு சென்று மாணவர்களை சந்தித்து கண்டித்து பேசியிருக்கார். இதெல்லாம் நடந்திருக்க கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் அவர் அதை வன்மையாக கண்டிக்கிறார். அதை நம்ம இங்கே பதிவு பண்றோம். மேலும் அந்த நிகழ்ச்சியில வந்து தன்னுடைய கண்டன குரலை எழுப்பிய அந்த கண் பார்வையற்ற ஆசிரியர் சங்கரை வந்து மேடையில் அமர்த்தி அவருக்கும் பாராட்டுதலை எல்லாம் தெரிவித்திருக்கிறார். பட் ஆனால் இது எப்படி வந்து ஒரு தலைமை ஆசிரியருக்கோ அல்ல அவருக்கு மேலே உள்ளவர்களுக்கோ எப்படி ஒரு அனுமதி பெறாமல் எப்படி இது நடத்தப்பட்டது அப்படின்னு தான் ஒரு மிகப்பெரிய கேள்வியை நமக்குள்ளே எழுப்புது. ஒருவேளை திராவிட மாடல் அரசு தடம் புரளுதோ, தடம் மாறுதோ, ஏற்கனவே முருகருக்கு மாநாடு, ஸோ இதே வந்து ஒரு மிகப்பெரிய கேள்வியை எழுப்புது. முருகருக்கு மாநாடு நடத்தக்கூடிய திராவிட மாடல் அரசு கிறிஸ்தவர்களுடைய கடவுளுக்கு மாநாடு நடத்துமா, முஸ்லீம்களுடைய கடவுளுக்கு அல்லாவிற்கு மாநாடு நடத்துமா அப்படிங்கிற ஒரு விவாதம்லாம் சமூக வலைதளத்தில் போயிட்டு இருக்கு. ஸோ அப்படி இருக்க சூழ்நிலை சென்னையில் மிக முக்கிய மைய பகுதியில் இருக்கக்கூடிய அசோக் நகரில் இருக்கக்கூடிய பெண்கள் பள்ளியில் எப்படி இந்த சமய சொற்பொழிவுக்கு, ஆன்மீக சொற்பொழிவுக்கு அனுமதி கொடுத்தார்கள் அப்படிங்கிறது தெரியல. மேலும் திராவிட கட்சியுடைய தலைவர் வீரமணி அவர்கள் உடனடியாக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருக்கு ஃபோன் செய்து இதை வன்மையாக கண்டிச்சிருக்கிறார். மேலும் முதல்வர் அவர்களும் அமெரிக்காவிலிருந்து ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கார். அதாவது பள்ளி கல்விகளில், அதாவது பள்ளிக்கூடங்களில் என்ன மாதிரி விஷயங்களை செய்யணும், என்ன மாதிரியான பேச்சாளர்களை அனுமதிக்கணும் அப்படிங்கிறத ஒரு எஸ்ஓபியை கிரியேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவரும் வந்து ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். இது ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாக இருக்கு. மேலும் கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் தொல் திருமாவளவன், கம்யூனிஸ்ட் கட்சியெல்லாம் ரொம்ப மௌனமாக இருக்கீங்க. அதாவது இது வந்து மக்கள் மத்தியில் நீங்கள் உங்களது பொலிவை இழந்து கொண்டிருக்கிறீர்கள். அதாவது நியாயமான விஷயங்களுக்கு குரல் கொடுக்கணும். இதெல்லாம் வந்து மிக வன்மையாக கண்டிக்கணும். மிகப்பெரிய ஒரு உங்களுடைய எதிர்ப்பை வந்து அரசுக்கு பதிவு பண்ணணும். இதில் வந்து கம்யூனிஸ்டுகள்லாம் மிக பெரிய அளவில் கம்முன்னு இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகள் அப்படிங்கிறதை நான் சொல்லுவேன். கம்யூனிஸ்ட் தோழர்கள் முக்கிய தலைவர்கள் கம்முன்னு இருக்கிறாங்க அப்படிங்கிறத நான் அதை பதிவு பண்றேன். நீங்க ஒரு மதச்சார்பற்ற கூட்டணி அப்படின்னு சொல்றீங்க. எங்க உங்களுடைய மதச்சார்பற்ற கூட்டணி அப்படிங்கிறது இருக்கு? என்னைக்கு நீங்க முருகருக்கு மாநாடு நடத்திட்டீங்களோ அங்கே உங்களுடைய மதச்சார்பற்ற கூட்டணிங்கிற அந்த சாயம் வெளுத்து விட்டது அப்படின்னு தான் மக்கள் மத்தியில் போயிட்டு இருக்கு. மேலும் திமுகவுடைய முக்கிய அமைச்சராக இருக்கக்கூடிய கே என் நேருவே வந்து பதிவு பண்ணியிருக்கார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் திமுகவிற்கு எதிர்பார்த்தது போல் இருக்காது. ஏனென்றால் பல்வேறு கட்சிகள் களத்தில் குதித்துட்டு இருக்கு. விஜயோடைய கட்சி மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்கும் திமுகவிற்கு, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இளைஞர்களுடைய ஓட்டை மிகப்பெரிய அளவில் விஜய் வந்து கவர்ந்து இழுத்து செல்வார் அப்படிங்கிறது மாற்று கருத்து இல்லை. விஜய் வந்து சைலண்டா இருக்கார், எதையுமே பேச மாட்டேங்கிறார், கட்சி ஆரம்பிச்சிட்டார், கொடியை விட்டுட்டார், பாட்டை விட்டுட்டார், இன்னமும் மக்களை சந்திக்கலை அப்படின்னு சொல்லி முன்னணி பத்திரிகையாளர்களும் முன்னணி ஊடகவியலாளர்களும் சொல்றீங்க. ஆனால் உண்மையிலேயே அவர் சமூக ஊடகங்கள் வாயிலாக மக்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறார். அதான் இப்போது ஒரு மிகப்பெரிய டூல். என்ன ஒரு விஷயத்தை ட்வீட் பண்ணாலும் ஃபேஸ்புக் இமிடியேட்டாக மக்களை சென்றடைகிறது. ஸோ அதனால் அவர் நேரில் மக்களை சந்தித்து பேசணும் அப்படிங்கிறதெல்லாம் அவசியம் இல்லை. அவர் மாநாட்டில் தன்னை சந்தித்து மக்களை சந்தித்து நான் பேச போகிறேன் அப்படிங்கிற மிக தெளிவுபட சொல்லிவிட்டார். மேலும் விஜயுடைய மாநாட்டுக்கு கொடுக்கக்கூடிய அனுமதி இன்னமும் கொடுக்கப்பட, அது இன்னமும் இழுத்தடித்து கொண்டே இருக்கிறார்கள். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திமுக விஜய் கட்சியை பார்த்து மிகப்பெரிய அளவில் பயப்படுது அப்படிங்கிறத தான் நம்ம இதில் பதிவு பண்ணுறோம். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திராவிட மாடல் அரசு தமிழக பள்ளிகளில் காவி மயத்தை புகுத்துகிறதா அப்படிங்கிற ஒரு எண்ணமும் வந்திருக்கு. மேலும் தமிழக சிறுபான்மை நலத்துறையுடைய தலைவராக இருக்கக்கூடிய reverend father doctor Joe Arun இந்த விஷயத்துக்கு என்ன பதில் சொல்ல போறாருன்னு தெரியல. அவர்லாம் வந்து கண்டிப்பாக ஒரு கண்டன குரலை பதிவிடணும். பட் அவர் கம்மென்று இருக்கிறார். கண்டிப்பாக அவர் தன்னுடைய கண்டன குரலை பதிவு பண்ணுவாரா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா அவரும் ஒரு சேசு சபையை சார்ந்த துறவி. சேசு சபை நிறுவனத்தினர் பல்வேறு பள்ளி கல்லூரிகளை தமிழகம் முழுவதும் நடத்தி கொண்டு வருகிறார்கள். ஸோ இப்படி ஒரு பள்ளி கல்விகளில் மிகப்பெரிய அளவில் ஆன்மீகத்தை வந்து புகுத்துவது அப்படிங்கிறது நல்லதுக்கல்ல. தமிழக ஆளுநர் சொன்னபடி தமிழக கல்வித்தரம் தரந்தாழ்ந்து கொண்டு போயிட்டு இருக்கிறதா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை நமக்கு ஏற்படுத்துது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.